உண்மையான ஆதாரங்கள். சிலர் எந்த விஷயத்தையும் சீக்கிரமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் முரண்பாடுகளையும் ஆய்வு செய்யாமல் நம்பி விடுவார்கள். அவர்கள் ஒரு பறவை போல ஒரே இடத்திலே நிலையாக இல்லாமல் எங்கும் பறக்கிறார்கள். யோவான் 1:43 அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்கிறான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைப்பதற்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான். சிலர் மிகவும் மெதுவாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு உண்மையான ஆதாரங்கள் இருந்தாலும் அதை மறுப்பதற்கே முனைகிறார்கள். அது ஒரு மூடப்பட்ட மனநிலை, சுயமாக முடங்கி இருக்கும் நிலை. நாம் கவனமாக இருக்க வேண்டும், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் நம்ப வல்லமை உள்ள மனநிலை கொண்டிருக்க வேண்டும். அதாவது உண்மையான ஆதாரங்கள் எப்பொழுது கிடைக்கின்றனவோ அதை நாமும் தெளிவாகவும் முழு மனதுடனும் ஏற்க வேண்டும். யோவான் 1:43 முதல் 51 வரை என்ன சொல்கிறார்? இயேசுவுக்கான உறுதியான ஆதாரங்களை இங்கு பார்க்கலாம். மறுநாளிலே இயேசு கலிலேயாவுக்கு போக மனதாய் இருந்த பொழுது பிலிப்புவை கண்டு, நீ எனக்கு பின் சென்று வா என்றார். பிலிப் என்பவன் அந்திரேயா, பேதுரு என்பவருடைய ஊராகிய பெத்சாயிதா பட்டணத்தான். பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூருமாகிய இயேசுவே என்றான். அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாகக்கூடுமோ என்றான். அதற்கு பிலிப்பு வந்து பார் என்றான். வந்து பார் என்றான். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்திலே வர கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றார். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைப்பதற்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின் கீழ் உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷகுமாரத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த வசனங்களில் அவர்கள் எதிர்பார்த்தவர் இயேசுவே என்பதை உறுதியாக நிரூபிக்கும் ஆதாரங்களை இங்கு நாம் பார்க்கலாம். முதலாவது இயேசுவின் அழைப்பு. என்ன கூப்பிட்டார்? வந்து பாருங்கள், வந்து பார். யோவான் 1:43, என்னை பின்தொடருங்கள். இயேசு பிலிப்புவை அழைத்தார். பிலிப்பு உடனே இயேசுவை நம்பினார். இதை பார்த்து நாம் என்ன புரிந்து கொள்ளலாம்? இயேசு எவரையும் அவர் பின்தொடர்ந்து வரும்படியாக அழைக்கிறார். அவரை அனுபவிக்கும்படியாக நேரில் சந்திக்க வேண்டும். அவர் வழியாக சாட்சிகள், அவரை நேரடியாக பார்த்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை. இரண்டாவது இயேசுவின் அடையாளம். பிலிப்பு நாத்தானிடத்தில் சொல்லுகிறார் 1:45, நாங்கள் மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியவர் யார் என்று கண்டுபிடித்தோம். அவர் இயேசு என்பவரே. அவர் நாசரேத்து நகரத்து யோசேப்பின் மகன். பிலிப்பு தன்னிச்சையான நம்பிக்கை வந்துவிட்டது. உடனே நாத்தான்வேலிடத்தில் சென்று இதை பிலிப்பு அறிவிக்கின்றார். பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் சொல்லிய மேசியா இயேசுவே என்பதை அவர் உறுதியாக நம்பினார். நாத்தான்வேலின் சந்தேகம், நாசரேத்தூரிலிருந்து நன்மை வருமா? நாத்தான்வேலை கண்டு நாசரேத்திலிருந்து ஏதாவது நன்மை வருமா? நாத்தான்வேல் சந்தேகத்துடன் இருந்தார். அவருக்கு தெளிவான ஆதாரம் வேண்டும் அல்லவா? ஆனால் பிலிப்பின் பதில் எளிமையானது. வா, வந்து பார். இயேசுனுடைய அறிவு நாத்தான்வேலை அறிந்திருந்தார். எனவே இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்திலே வருவதை பார்க்கின்ற வேளையில், இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை அப்படி அறிவீர் என்றார். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்க கண்டேன் என்றார். இதோ இஸ்ரவேலின் ஒரு உண்மையான மனிதன், அவனுக்குள் வஞ்சகம் இல்லை. நாத்தான்வேல் இயேசுவை சந்திப்பதற்கு முன்பதாகவே இயேசு நாத்தான்வேலை தெரிந்து கொண்டார். இது நாத்தான்வேலுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. நீங்கள் என்னை எப்படி தெரிந்து கொண்டீர்கள் என்று அவரே கேட்டார். நாத்தான்வேலின் ஒப்புதல், நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. யோவான், ரபி, நீ தேவனுடைய குமாரன் என்றார். நீ இஸ்ரவேலின் ராஜா. இயேசுவின் வார்த்தைகள் நாத்தான்வேலுடைய சந்தேகங்களை நீக்கியது. நீ தேவனுடைய குமாரன் என்றும் அவர் நம்பிக்கையுடன் ஒத்துக்கொள்ளுகின்றார். இயேசுவே எதிர்பார்த்த மேசியா என்பதை அவர் மிக தெளிவாக உணர்ந்து கொண்டார். இந்த இயேசுதான் உண்மையானவர், இந்த ஆதாரங்களை ஏற்க வேண்டும். இங்கு மூன்று விதமான மன நிலைகளை நாம் பார்க்கலாம். ஒன்று, பிலிப்பு இயேசுவை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டார். இரண்டாவதாக, நாத்தான்வேல் ஆரம்பத்தில் சந்தேகமாயிருந்தும் உறுதியான ஆதாரத்தை பார்த்தவுடன் ஏற்றுக்கொண்டார். மூன்றாவது, சிலர் எவ்வளவு ஆதாரங்கள் இருந்தாலும் ஏற்கும் மனநிலை இல்லை. நாம் எந்த வகையில் இருக்கிறோம்? நாம் யாரும் கூறினதை எளிதாக ஏற்கக்கூடாது. ஆனால் உண்மையான ஆதாரம் உள்ள பொழுது அதை நிராகரிக்கவும் கூடாது. இயேசுவே உண்மையான மேசியா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நீங்களும் பிலிப்பை போல இயேசுவை நம்பிக்கையுடன் ஏற்கலாம். நீங்களும் நாத்தான்வேலை போல சந்தேகங்கள் இருந்தாலும் உண்மையான ஆதாரங்களை அறிந்தவுடன் நம்ப வேண்டும். இயேசுவை வந்து பார் என்று அவன் அழைத்தது வண்ணமாக நானும் உங்களை அழைக்கிறேன். வாருங்கள், நம்புங்கள். இயேசுவை நேரில் சந்திக்க ஜெபத்தோடு அவர்களில் வருகின்ற வழியில உடைய குறைவுகளை அவர் நிறைவாக்குவார். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, பிலிப்பும் நாத்தான்வேலும் உம்மை கண்டு கொண்ட வண்ணமாக இதை கேட்கிற தம்முடைய பிள்ளைகளும் உம்மை கண்டு கொள்ளும்படியாக உம்முடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென்.